அம்மா என்னம்மா பண்ணுற?
வாம்மா வா, இன்னைக்கு one pot kootu செஞ்சேன்.
Super super.
நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு நாலு பேர் பேச்சுலர்ஸ் பசங்க கேட்டிருக்காங்க, one pot கூடுங்க போடுங்க அப்படின்ட்டு.
ம்
அதுக்கு தான் one pot kootu சொரக்காய் வச்சு செஞ்சேன்.
Super super.
இந்த
ம் கூடு அம்மா ஸ்ரீமா அப்ரூவ்டு.
சூப்பராக இருக்குது.
செமையாக இருக்குது, செமையாக இருக்குது, நல்லா இருக்குது. சொரக்காய் வச்சு செஞ்சுருக்கேனே தெரில, ஆனால் டேஸ்ட் செமையாக இருக்குது.
ம் ஆமாம்,
ஓகே, இது ரெசிபி.
பார்த்துடலாமா?
ம்
இப்போ முதல்ல நம்ம காயை கட் பண்ணி தோலை சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிடலாம்.
ஓகே.
இப்போ காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம், ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச சொரக்காயை போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ சாம்பார் பொடி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு வந்து ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், பெப்பர் அரை டீஸ்பூன். இப்போ இதில் வந்து ஒரு கால் கப் பைத்தம்பருப்பு போட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி குத்தி குக்கரில் அஞ்சு சவுண்டு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், கூட்டு சூப்பராக வெந்துடுத்து. இப்போ இதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசிக்கிற மேஷரால் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கூட்டு ஒன்று சேர்ந்து வந்துடுது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் குத்தி கடுகு, உளுந்து, ஜீரகம், பெருங்காயம் தாளித்து இந்த கூட்டெல்லாம் கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட one pot kootu ரெடி ஆகிடுது. சூப்பராக இருக்குது, நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.